வணக்கம் நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பெண்களை பத்தி தான் பார்க்க போறோம் பெண்களோட முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த பருக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பருக்கள் வந்து சிலருக்கு அழகு குறையுதே அப்படின்னு நினைப்போம் நம்ம எப்படி விடுபடலாம் வயிற்றுப்பகுதி மற்றும் கற்பப்பை பெண்களுக்கு வயிற்றுப்பகுதியில கழிவுகள் தேங்கினாலும் முகப்பொருட்கள் வரும் கற்பப்பையில் கற்பப்பையில கழிவுகள் தேங்கினாலும் கட்டிகள் தேங்கினாலும் இந்த முகப்பொருட்கள் வரும் இந்த ரெண்டையும் எப்படி போக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன வீட்டுக்குறிப்புகள் பார்க்கலாமா இப்போ பார்த்தீங்கன்னா எதுலாம் ரெட் கலரில் ஃபுட்டு இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க ஆரஞ்சு பழமாக இருக்கலாம் மாதுளம்பழமாக இருக்கலாம் கேரட்டாக இருக்கலாம் பீட்ரூட்டாக இருக்கலாம் இதில் எல்லாத்துலேயுமே இந்த அதாவது ஃபேஸில் ஏற்படக்கூடிய இந்த பருக்களை குறைப்பதற்கு இதில் எல்லாத்துலேயுமே அதிகப்படியான விட்டமின்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வயிற்றுப்பகுதிக்கு சென்று இது சிறுகுடல் அப்படியே இதை சிறுகுடலுக்கு இதெல்லாம் இனிமை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இதெல்லாம் போய் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக குடலை எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஆகுதோ அதே மாதிரி கற்பப்பையும் ஃப்ரெஷ்ஷாக மூலமா உங்களுக்கு முகப்பொருள் இருந்து நீங்க விடுபடலாம் அப்புறம் இன்னொரு டிப்ஸ் நான் சொன்னேன் இல்லையா கற்றாழை சோற்று கற்றாழை இதுக்கு இன்னொரு பேரே குமரி மருந்து குமரினா என்னைக்குமே இளமையா இருக்கிறதுக்கு குமரி ஒரு பதினாறு வயசுல ஒரு பெண் குழந்தை எப்படி குமரி பருவத்தை அரைகிறாங்களோ அதே மாதிரி நம்ம லைஃப்ல என்னைக்குமே குமரியாவே இருக்கணும்னா இந்த குமரி மருந்து நம்ம எடுத்துக்கணும் அதுதான் வேற ஒன்றும் இல்லைங்க கற்றாழை தான் இந்த கற்றாழை சார ஒரு தினமும் எடுத்துக்கலாம் ஒரு நாற்பது நாள் கூட நீங்க தொடர்ந்து எடுக்கலாம் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட எடுக்கலாம் இதை எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க இதை ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க உள்ள உள்ள ஜெல்லு மட்டும்தான் நமக்கு தேவை அதை வா தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு அதை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன் கேடு தயிரை எடுத்து உள்ளே போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அடித்து பிங்க் சால்ட்டு கொஞ்சமாக போட்டு எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வாங்க பிசிஓடி பிரச்சனை இருந்தாலும் ஓடிடும் ஃபேஸ் வந்து அப்படி தக தகன்னு மின்னும் பார்த்தீங்கன்னா க்ளோ அதான் எல்லாருமே கேட்பாங்க நீ எங்கே ஃபேஷியல் பண்ணியா அது பண்ணியான்னு கேட்பாங்க ஆனால் நீங்கள் இந்த கற்றாழை வந்து உங்களோட ஃபேஸை க்ளோவாக்கி என்றைக்குமே குமரியாக உங்களை ரொம்ப அழகாக க்ளோவாக மாற்றிடும்